Tamil மக்கள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு பதிவில், அதாவது தமிழக அரசு இந்து அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எங்கே பார்த்தீங்க அப்படின்னா, திருத்தணி அருள்மிகு ஸ்ரீ முருகன் கோயிலில் உள்ள வேலைவாய்ப்பு தான். இதுக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது எங்கே பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிகை வட்டம் நகர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது முற்றிலும் தமிழக அரசோட இந்திய சமய அறநிலைத்துறையோட வேலைவாய்ப்பு. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 26 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆரம்ப தேதி 8/10/2025 லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 5/11/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஜாப்புக்கும் என்னென்ன கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஜாப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, திருக்கோயிலோட பழக்க முறைகள் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இரவு காவலர், இதுக்கான காலி பணியிடங்கள் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கான கல்வி தகுதி வந்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா திருக்கோயிலோட பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்த பதவி பார்த்தீங்கன்னா மிருதங்கம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு சமய நிறுவனங்களில் அல்லது அரசு நிறுவனங்களில், அதாவது இது சம்மந்தப்பட்ட பிரிவில் நம்ம வந்து சர்டிஃபிகேட் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாப்புக்கு வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம மிருதங்கம் படிச்சிருக்கவங்க இதை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா புஜங்கம். அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். ஸோ இதுவும் ஏதோ ஒரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனம் அல்லது ஏதோ ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு நிறுவனத்தால் நடத்தப்பட்ட இசைப்பள்ளியில் இதை தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்த பதவி பார்த்தீங்கன்னா தேபாரண்யம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுவும் தமிழ் எழுத படிக்க தெரியணும். அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு துறையில், அதாவது ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இது சம்மந்தமான கோர்ஸை வந்து நம்ம முடிச்சிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லை, கோயிலோட பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்காரர் சொல்லியிருக்காங்க. பதவி 1. இதுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். திருக்கோயிலோட பழக்க வழக்கம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி பார்த்தீங்கன்னா மாலை கட்டி. ஸோ இதுவும் ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயிலோட பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பதவியும் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ் புலவர். ஸோ இதுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, யூஜியில் வந்து அதுக்கு ரிலேட்டடாக கோர்ஸ் வந்து நம்ம முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவங்க இருப்பவங்க இந்த ஜாப்புக்கு ஈஸியாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா சமய பிரசங்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, தமிழ் திருக்கோயிலோட பழக்க வழக்கங்களும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ மேலும் இது சம்மந்தப்பட்ட, அதாவது சமய அறநிலைத்துறை அல்லது ஏதோ ஒரு நிறுவனத்தில் இது சம்மந்தப்பட்ட கோர்ஸில் வந்து சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சித்த மருத்துவர். ஸோ இந்த பதவிக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவோட படிப்பு, அதாவது பிஎஸ்எம்எஸ் வந்து நம்ம முடிச்சிருக்கணும். சித்த மருத்துவருக்கான படிப்பை முடிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த ஜாபுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓட்டுநர். இந்த ஓட்டுநர் பணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இது எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, கனரக வாகனம் ஓட்டக்கூடிய ஓட்டுநர் உரிமையும் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செவிலியர் போஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ திருக்கோயிலோட பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, செவிலியர் அதாவது நர்சிங் பிஎஸ்சிங் அல்லது டிப்ளமோ நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும், முடிச்சு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். அப்போ தான் இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கணினி இயக்குவர் பணி கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் 2. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோயிலோட பழக்க வழக்க முறைகள் தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட துறையில் யூஜி அதாவது இளங்கலை பட்டத்தில் கணினி அறிவியல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாதஸ்வரம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் 3 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரியணும். ஸோ அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு அரசு சார்ந்த நிறுவனங்களை இது சம்மந்தப்பட்ட துறையில் நம்ம படித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா துப்புரவு பணியாளர் போட்டிருக்காங்க. இதுவும் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000த்துலேருந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தட்டச்சர். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, தமிழக அரசோட தொழில்நுட்பத்துறையில் சான்றிதழும் வச்சுருக்கணும். டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தா, அதாவது தமிழ் லோயரில் தமிழ் அண்டு இங்கிலீஷில் வந்து லோயர் முடிச்சிருந்தாலே போதும். ஸோ அது மட்டும் இல்லை, கணினியோட பயன்பாடு தெரிஞ்சிருக்கணும். அதாவது கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸும் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த தகுதிகள் இருந்துச்சு அப்படின்னா மேற்கண்ட பணிகளுக்கு வந்து நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பல வேலை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான பணியிடங்கள் 2. ஸோ இதுவும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், 8ஆம் வகுப்பு தெரிஞ்சிருக்கணும். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா காவலர் பணி. காவலர் பணி ஒரு பணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்து மேளத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பணியிடம். இதுவும் அது துறை சார்ந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இதுக்கான சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட எல்லா வேலைக்கும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் 45 வயசுக்கு வரைக்கும் இருக்கணும். விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. நேர்காணல் முறையில் தான் இந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ண போகிறாங்க. முக்கியமான தேதி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் 5/11/2025. ஸோ இது எப்படி நம்ம விண்ணப்பிக்கணும்னு பார்த்தோன்னா இதுக்கான இணையதளம் கொடுத்துருக்காங்க. அதாவது திருத்தணிமுருகன்.hrc.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு போனோம் அப்படின்னா இதுக்கு உண்டான அப்ளிகேஷன் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். அதில் வேண்டிய தகவல்களை பூர்த்தி செஞ்சு நம்ம இந்த அட்ரஸுக்கு அனுப்பணும். எந்த அட்ரஸ் பார்த்தா அப்படின்னா இணை ஆணையர் அப்படிங்கிற அட்ரஸுக்கு நாம் அனுப்பணும். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அஃபிஷியலாக வந்திருக்கக்கூடிய Notification. இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனில் நம்ம வேண்டிய டீட்டெயிலை வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய அடிப்படை டீட்டெயில்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பெயர், பிறந்த தேதி, ஊர், மாவட்டம், அப்பா பேர், ஆதார் கார்டு நம்பரு, அப்புறம் கல்வி தகுதிக்கான சான்றிதழ், இதெல்லாம் வந்து நம்ம இணைச்சி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேற்கூறிய அந்த அட்ரஸுக்கு வந்து குறிப்பிட்ட டேட்குள்ளே அனுப்பிச்சிடணும். இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய application form அதுவே கொடுத்துருக்காங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில், திருத்தணிகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறோமோ அதுக்கு அந்த பதவி எழுதிட்டு நம்ம மேற்கொண்டு அந்த படிவத்தை வந்து ஃபில் பண்ணணும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி அப்ளிகேஷன் வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.